Good evening friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு புக் ஃபோர் கேண்டோ டூ தொடர்ச்சி. வளர்ந்து கொண்டிருக்கும் சாவித்திரியை கோடிக்கணக்கான சக்திகள் கவனித்துக் கொண்டிருக்கின்றன. புவியின் கடந்த காலத்தை சேர்ந்த தெய்வீக சக்திகள் அனைத்துமே அவளை உற்று நோக்குகின்றன. புதிய எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவளுள் இருந்து வெளிப்பட இருக்கின்ற உன்னதமான புதிய கடவுள் தன்மைகளை அவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. கண்ணுக்கு புலப்படாத காந்தம் போன்று இருந்து சாவித்திரி அனைத்து தெய்வீக சக்திகளையும் தன் பக்கம் ஈர்க்கிறாள் என்பதை அவை உணர்கின்றன. சாவித்திரியின் நிச்சலமான நெஞ்சகத்திடம் பூமியினுடைய ஞானமானது உரையாடுகிறது. அவளுடைய எண்ணங்கள் யாவும் மனோமய தளத்தில் சிகரங்களுக்கு மேலே உயர்ந்து கடவுளர்களோடு இணைந்து கொள்கின்றன. அவள் தனது உயர்ந்த தெய்வீக எண்ணங்களை உந்து பலக பலகையை பயன்படுத்துகிறாள். அவள் உணர்வால் விரிவடைந்து பிரபஞ்ச அகண்டக்குள் தாவி குதித்து முன்னேறுகிறாள். சாவித்திரி பிரபஞ்சத்தை போன்ற அகண்டமான அற்புதமான எண்ணங்கள் கொண்டவளாக விளங்குகிறாள். சிந்தனையாளனுக்குரிய அறிவுத்திறனும் தீர்க்க தரிசியை போன்ற துல்லியமான ஞானமும் பொருந்தியவளாக குழந்தை சாவித்திரி விளங்குகிறாள். ஞானத்தின் துணை கொண்டு அவள் பார்க்கப்படாத அம்சங்களை பார்க்கிறாள். மானுட எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட அம்சங்களை பற்றி அவள் எண் எண்ணமிடுகிறாள். உள்ளார்ந்த உரிய ஞானத்தின் துணை கொண்டு அறியப்படாத இறை சாம்ராஜ்யங்களில் பிரம்மாண்டமான கதவுகளை அவள் திறந்து வைக்கிறாள். மானுடத்தின் எல்லைக்குட்பட்ட நிலைகளை உடைத்து அனந்தங்களை அவளுக்கு அறிமுகப்படுத்துகிறாள். சாவித்திரியின் தெய்வீக சாந்தியத்தின் காரணமாக அவளை சுற்றியுள்ள மனிதர்களின் செயல்கள் யாவும் சக்தி வீச்சுடன் கூடியவைகளாக திறன் பெற்றவைகளாக விளங்குகின்றன. அவளிடமிருந்து வெளிப்படுகின்ற தெய்வீக ஆற்றலின் விளைவாக கலையும் அழகும் மானுட ஆழங்களிலிருந்து இயல்பாகவே ஊற்றெடுத்து பெருகிய வண்ணம் இருக்கின்றன. இயற்கையும் ஆன்மாவும் இன்னும் அதீத மேன்மைகளை அவளிடமிருந்து பெற விரும்புகின்றன. சாவித்திரியின் தெய்வீக ஆற்றலின் உதவி கொண்டு மேலும் பல மகத்துவங்களை தாம் பெற முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவைகளாக அவை விளங்குகின்றன. சாவித்திரியின் ஒளியார்ந்த மேன்மைகள் அவளை சுற்றிலும் பரவுவதால் அங்கு வாழ்கின்ற மனிதர்கள் தாங்கள் இதுவரை வாழ்வில் கடைபிடித்து வந்த நல்லொழுக்கமானது மேலும் உயர்ந்து சொர்க்கத்தின் இயல்பை பெற்று புனிதமான தெய்வீக நல்லொழுக்கமாக மாற வேண்டும் என்று விரும்புகின்றனர். இவ்வாறு அவளை சுற்றிலும் உள்ள மனிதர்கள் தங்களை தாங்களே சீர்படுத்திக் கொள்வதால் அவர்களது புலன்கள் யாவும் தெய்வீக திருவுமா திருவுருமாற்றம் பெறுகின்றன. பொதுவாக புலன்கள் கொண்டு பார்க்க முடியாதவற்றை பார்ப்பதற்கும் கேட்க முடியாதவற்றை கேட்பதற்குமான திறன்கள் அவர்களது புலன்கள் இப்போது பெறுகின்றன. இதுவரை அறிந்து கொண்டவைகளை கடந்து செல்வதற்கும் அதற்கும் மேலே உயர்ந்து பரந்து விரிந்து முன்னேறுவதற்கும் அவளது சாந்தியத்தனமானது ஆன்மாவுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவளது தெய்வீக சாந்தியத்தியம் எல்லைகளை உடைத்து வெளிவந்து உன்னதமான நிலைகளை எட்டுவதற்கான ஒரு ஊக்கத்தை உயிர் சக்திக்கு வழங்குகிறது. நித்தியமான ஜீவர்கள் வாழ்கின்ற பார்க்கப்படாத உலகத்தை எட்டுவதற்கான ஆர்வத்தை வளர்த்து கொள்ளும்படி அது தூண்டுகிறது. Leaving earth's safety daring wings of mind, bore her above the trodden fields of thought, crossing the mystic seas of the beyond, to live on eagle heights near to the sun. Page number three sixty.